தமிழகத்தில் 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத்தேர்வு முடிவுகள் வெளியீடு. தேர்ச்சி விகிதத்தில் சிவகங்கை மற்றும் அரியலூர் மாவட்டங்கள் முதலிடம். 10 மற்றும் 11ஆம் வகுப்பு பொதுத் தேர்வுகளில் தேர்ச்சி பெறாதவர்களுக்கு ஜூலை 4 முதல் துணைத் தேர்வு நடைபெறும் என அறிவிப்பு. தமிழகத்தில் திட்டமிட்டபடி ஜூன் 2ஆம் தேதி பள்ளிகள் திறக்கப்படும் என அமைச்சர் அன்பில் மகேஷ் விளக்கம். அமெரிக்க இறக்குமதி பொருட்களுக்கு 0 விழுக்காடு வரி விதிக்க இந்தியா முன்வந்துள்ளது என்ற டிரம்பின் கருத்துக்கு நடுவண் அரசு மறுப்பு. காவிரி நீர்பிடிப்பு பகுதிகளில் பெய்து வரும் மழையால் மேட்டூர் அணைக்கான நீர்வரத்து 3306 கன அடியாக அதிகரிப்பு. ராஜபாளையத்தில் நடைபெற்ற தேசிய அளவிலான கூடைப்பந்து போட்டியில் பரோடா வங்கி அணி வாகையர் பட்டம் வென்று அசத்தல். பருவமழைக்கு முந்தைய வனவிலங்குகள் கணக்கெடுக்கும் பணி முதுமலையில் தொடக்கம். 22ஆம் தேதி வரை நடைபெறும் என தகவல். காங்கேயம் அருகே கூட்டு குடிநீர் திட்ட குழாய்கள் உடைந்து சாலையில் தண்ணீர் தேங்குவதால் விபத்துகள் நிகழ்வதாக பொதுமக்கள் குற்றச்சாட்டு. திருவள்ளூர் மாவட்டம் பென்னலூர்பேட்டையில் இரு வீடுகளில் திருடிவிட்டு தலைமறைவாக இருந்த 3 பேர் 6 மாதங்களுக்கு பிறகு கைது. சேலம், தருமபுரி, திருப்பத்தூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் 18ஆம் தேதி வரை கனமழைக்கு வாய்ப்புள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் எச்சரிக்கை.